ஜூன் 27 வியாழக்கிழமை. இரட்சிப்புக்கு காரணர். தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படிகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி. எபிரேயர் 5:9. மனிதன் மேல் நித்திய நோக்கம் கொண்டிருந்த ஆண்டவர் அவனுடைய ரட்சிப்புக்காக உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே சகலவற்றையும் செய்து முடித்தார். உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியானார். இயேசு என்ற வார்த்தைக்கு இரட்சகர் என்பது அர்த்தம். வேதம் சொல்லுகிறது, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு 1:21. அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அப்போஸ்தலர் நடபடிகள் 4:12. இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை. ஏசாயா 59:1.